கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. Thank you Jesus. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஹல்லேலூயா. அன்பில் என்னை பரிசுத்தனாக்க உம்மை கொண்டு சகலத்தையும் உருவாக்கி நீர் முதற் பேறானீரோ, தந்தை நோக்கமனாதி என்றோ. என் இயேசுவே நேசித்தீரோ, எம்மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன். நன்றியால் என் உள்ளம் நிறைந்திடுதே, நான் இதற்கென்ன பதில் செய்குவேன்? இம்மகா நோக்கம் முற்றுமாய் நிறைவேறிட என்னை தந்தென் நடத்திடுமே. என் இயேசுவே நேசித்தீரோ, எம்மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன். Let's turn our Bibles to Psalm 77 and verse 20. சங்கீதம் 77:20. You led your people like a flock by the hand of Moses and Aaron. மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல வழி நடத்தினீர். மறுபடியும் வாசிக்கிறேன். மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல வழி நடத்தினீர். First you see God's guidance. ஆண்டவர் எப்படி நம்மை வழி நடத்துகிறார். Just as God led Israel through Moses and Aaron, He still leads His people today through His word and the Spirit of God. See, through His word and through His Spirit. அவருடைய வார்த்தையினாலும் அவருடைய ஆவியினாலும் இந்த நாட்களிலும் கூட தேவன் நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். God uses human leaders. That's why it is mentioned as by the hand of Moses and Aaron. So God works through His chosen servants. கர்த்தரே எல்லாவற்றையும் நேரடியாக அவரால் செய்ய முடியும். But God entrusted some responsibility to His servants. அவர்களை கொண்டு செய்ய வேண்டும் என்று தேவனுடைய திட்டம் இருக்கிறபடியினாலே மோசேயையும் ஆரோனையும் வைத்து தேவன் அவருடைய ஜனங்களை வழி நடத்தினார் என்று பார்க்கிறோம். But you should know God is the true shepherd. அவர் மோசே ஆரோன் என்பவர்களின் கையின் வழியாக நடத்தினாலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? You led your people, உமது ஜனங்களை வழி நடத்தினீர் என்று எழுதப்பட்டிருக்கு. அவங்களுடைய கையை யூஸ் பண்றாரு. ஆனா அதை யார் தான் நம்மளை நடத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்த்தர் தான் நம்மை நடத்துகிறார். அதனால தான் மோசே மலைக்கு போயிட்டு கீழே இறங்கி வர தாமதமான போது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்மை வழி நடத்தி வந்த மோசேக்கு என்ன ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்வதை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அவங்க வந்து மோசேயின் மூலமாக நடத்தினாலும் வழி நடத்தினது யார் என்றால் கர்த்தர் தான். So even though Moses and Aaron led the people, it was ultimately God's hand leading them. Finally, faith in God's leadership. கர்த்தர் நமக்கு ஒரு தலைவரை வைத்திருக்கும் பொழுது அவங்கள நம்ம நம்ப வேண்டும். நீங்க யாத்ராகமத்துல நீங்க மோசேயை கொண்டு தேவன் அற்புதங்களை செய்வார். அப்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மோசேயின் மேலும் அவங்க வந்து நம்பிக்கை வைத்தார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதாவது அவர் மோசே ஒரு அற்புதத்தை செய்வார். அப்போ ஜனங்க வந்து கர்த்தர் மேலேயே நம்பிக்கை வைத்தது போல மோசேயின் மேலும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா நம்பிக்கை வைத்தார்கள் என்று சொல்லி வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அதை நம்ம பிறகு நம்ம பார்க்கலாம். So that is how God used his servants, not only to trust the Lord, but also the servants of God. When life seems uncertain, remember God's past guidance and trust Him for the future guidance. நமக்கு வந்து எல்லா நேரமுமே வந்து நமக்கு அனுகூலமாக இருக்காது. சில காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விரோதமாக நடக்கிறது போல இருக்கும். எப்படி அனுகூலமான சூழ்நிலையில தேவன் நம்மை வழிநடத்தினார் என்பதை நம்ம சிந்தித்து, நமக்கு அனுகூலம் இல்லாத சூழ்நிலைகளையும் கர்த்தர் நம்மை வழி நடத்துவார் என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். When you just think of how God has led you so far, that should really embolden you to have faith in God, to trust Him for the future. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. மோசே ஆரோன் என்பவருடைய கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல வழிநடத்தினீர் என்று நாங்கள் வாசிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட கர்த்தாவே ஆண்டவரே, நீரே எங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, லட்சக்கணக்கான ஜனங்களை ஒரு தலைவன் மூலமாக நீர் வழி நடத்தினீர் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, இப்பொழுது கூட கர்த்தாவே உம்முடைய கிருபை ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளையிடுவீராக ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் தங்கள் குடும்பங்களிலே ஆண்டவரே உம்முடைய வழிநடத்துதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless.